ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் tenth geographyல sixth லெசனோட டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அஞ்சு டெஸ்ட் இருக்குது. நீங்கள் அதை பார்க்கலன்னா என்னோடய சேனல் ப பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஸ்டான்லி நீர்த்தேக்கம் எந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? Option A Palar, option B Thenpennai ஆறு, option C Kaveri, option D Thamirabarani. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி காவேரி தான் கரெக்ட் ஆன்சர். இதை வந்து ஸ்டாலின் நீர்த்தேக்கத்தை மேட்டூர் நீர்த்தேக்கம்னு சொல்லுவோம், மேட்டூர். அடுத்து தமிழ்நாட்டில் பாயும் ஆறுகளின் கடலில் கலக்காத ஆறு எது? Option A Thamirabarani, option B Vaigai, option C Bhavani, option D Manimuthar. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி வைகை தான். இந்த வைகை வந்துட்டு பல ஏரி சிறு ஏரியெல்லாம் நிரப்பிட்டு உபரி நீராக வந்து பாக் நீர் சந்தியில தான் வந்து கலக்கும், கடலில் கலக்காது. அடுத்து தேர்ட் கொஸ்டின், பைக்காரா கேத்தரின் நீர்வீழ்ச்சிகள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உள்ளன? Option A Coimbatore, option B Salem, option C Nilgiri, option D Theni. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி நீலகிரி. தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவின் சுமார் மூன்றில் ரெண்டு பங்கு பரவியுள்ள பர பரவியுள்ள மண் எது? ஆப்ஷன் ஏ செம்மண், ஆப்ஷன் பி வண்டல் மண், ஆப்ஷன் சி கரிசல் மண், ஆப்ஷன் டி சரளை மண். இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ செம்மண். ஃபிஃப்த் ஒன், பொருந்தாதது எது? சேர்வராயன் மலை ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு மீட்டர், பழமலை ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், உருகமலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர், பெருமாள் மலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு மீட்டர். இதில் பொருந்தாதது எது அப்படின்னா ஆப்ஷன் டி பெருமாள் மலை தான் பொருந்தாதது. இந்த மற்ற ஆப்ஷன்லாம் இருக்கு இல்லையா, சேர்வராயன், பழமலை, உருகமலை, இது எல்லாமே வந்துட்டு கிழக்கு தொடர்ச்சி மலைகள். இந்த பெருமாள் மலை இருக்கு இல்லையா, இந்த பெருமாள் மலை மட்டும்தான் மேற்கு தொடர்ச்சி மலை. சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். நீலகிரி மலை தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஏலக்காய் மலை தமிழ்நாட்டின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இம்மலை வடமேற்கில் ஆனைமலையோடும் வடகிழக்கில் பழனி மலையோடும் தென்கிழக்கில் ஆண்டிப்பட்டி மற்றும் வருஷநாடு குன்றுகளோடும் குன்றுகளோடும் இணைகின்றன. இம்மலையில், அதாவது ஏலக்காய் மலையில் ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கும் தாவர வகைகள் காணப்படுகின்றன. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தான் இதில் கரெக்ட் ஆப்ஷன். நீலகிரி மலை தமிழ்நாட்டோட வடமேற்கு பகுதியில் தான் இருக்குது. அதே மாதிரி ஏலக்காய் மலை தென்மேற்கு பகுதியில் தான் இருக்குது. இந்த ஏலக்காய் மலையோட வடமேற்கில் ஆனைமலை இருக்குது, வடகிழக்கில் பழனி மலை இருக்குது, தென்கிழக்கில் ஆண்டிப்பட்டி வருஷநாடு குன்றுகள் காணப்படுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான பூக்கும் தாவரங்கள் வந்துட்டு இந்த ஏலக்காய் மலையில் இல்லை, இது வந்துட்டு நீலகிரி மலையில தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பூக்கும் தாவர வகைகள் நீலகிரி மலையில தான் காணப்படுது, ஏலக்காய் மலையில இல்லை. அதுதான் இங்கே தப்பாக இருக்குது. செவன்த் ஒன், காடம்பாறை நீர்மின் நிலையம் எந்த மலைப்பகுதியில் அமைந்துள்ளது? Option A Palanimalai, option B Kalvarayan Malai, C Javadhu Malai, D Anaimalai. Correct answer வந்துட்டு ஆப்ஷன் டி ஆனைமலை.
எய்த்து கொஷின், மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி மொழியியல் அடிப்படையில் மாநிலங்கள் எந்த ஆண்டு மறுசீரமைப்பு செய்யப்பட்டன? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் கரெக்டு. நைன்த் கொஷின், பொறுத்துக. கிழக்கு ஆனைமலை, மேற்கு பழவேற்காடு ஏரி, வடக்கு குமரிமுனை, தெற்கு கோடியக்கரை. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இதில் கிழக்கு கிழக்கு பக் கிழக்கில் வந்துட்டு கோடியக்கரை, மேற்கு வந்துட்டு இது எல்லைகளில் தான் சொல்கிறாங்க. மேற்கு வந்துட்டு ஆனைமலை, வடக்கு பல வடக்கு பழவேற்காடு ஏரி, தெற்கு குமரிமுனை. இப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பின்னடையும் பருவக்காற்று எதிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது? ஆப்ஷன் ஏ அரபிக்கடல், பி தைமூர் கடல், சி இந்திய பெருங்கடல், டி வங்கக்கடல். இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் டி. இது வங்கக்கடல்ல இருந்து தான் வந்துட்டு ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்ளும். இந்த பின்னடையும் பருவக்காற்றை என் பின்னடையும் பருவக்காற்றுங்கிறது எந்த காற்றோட ஒரு இன்னொரு பேர் தான் வந்துட்டு பின்னடையும் பருவக்காற்று. அது எந்த காற்றுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து லெவன்த் கொஷின், சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். தென்பெண்ணை ஆறு கர்நாடகாவின் நந்திதுர்கா மலைப்பகுதிகளின் கிழக்கு சரிவுகளில் உருவாகிறது. இது கெடிலம் மற்றும் பெண்ணையாறு என இரண்டு கிளைகளாக பிரிகிறது. தேர்ட் ஒன், கெடிலம் ஆறு கட கடலூருக்கு அருகிலும் பெண்ணையாறு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு அருகிலும் அரபிக்கடலில் கலக்கின்றன. இந்த ஆற்றின் குறுக்கே கிருஷ்ணகிரி மற்றும் சாத்தனூர் நீர்த்தேக்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதில் கரெக்ட் ஆப்ஷன் வந்துட்டு ஆப்ஷன் சி, ஒன்று ரெண்டு நாலு சரி. இந்த மூணுல என்ன தப்பா இருக்குன்னா கெடிலம் ஆறு கடலூருக்கு அருகிலும் பெண்ணையாறு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு அருகிலும் கடையில கடல்ல கலக்குது. ஆனால் இது அரபிக்கடல் இல்லை, வங்க கடல்ல கலக்கும். அதுதான் இதுல தப்பா இருக்கு. டுவெல்த் ஒன், பொருந்தாதது எது? Option A Gurusadai, B Pamban, C Pullivasal, D Bhavani. இதுல கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பவானி தான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா இந்த பாம்பன், புள்ளிவாசல், குருசடை இது எல்லாமே வந்துட்டு தீவுகள், தமிழகத்தில் இருக்கிற தீவுகள் இதெல்லாம். இந்த பவானி மட்டும் ஆறு, அதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாமிரபரணி தென்னிந்தியாவின் ஒரு வற்றாத ஒரே வற்றாத நதியாகும். காரணம், இந்த நதி தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் வடகிழக்கு பருவக்காற்று என இரண்டு பருவ காலங்களிலும் மழை பெறுகிறது. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் correct. Option B sorry option B தான் கரெக்டு. கூற்று சரி, காரம் அதுக்கு வந்து சரியான விளக்கமும் கூடாது. கூற்று காரணம் ரெண்டுமே சரி, அது வந்து சரியான விளக்கமும்.
தமிழ்நாட்டின் அதிக காடுகளை கொண்ட மாவட்டம் எது? Option A Coimbatore, B Nilgiri, C Erode, D Thamirabarani. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தருமபுரி. இது last time two thousand twenty டூவில் நடந்த T N P S C கேட்டிருக்காங்க இந்த கொஷினை. அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஷின், உலகின் ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடு எங்கு எவ்வளவு பரப்பில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ சிதம்பரம் ஆயிரத்தி நூறு நூறு ஹெக்டேர், ஆப்ஷன் பி பிச்சாவரம் பதினோரு சதுர கிலோமீட்டர், ஆப்ஷன் சி சுந்தரவனம் ஆயிரத்தி இரநூறு ஹெக்டேர். டி வந்துட்டு ஏவும் சியும் கரெக்டு, அதே மாதிரி இ வந்துட்டு ஏவும் பியும் சரி. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் இ தான் கரெக்டு. சிதம்பரம் ஆயிரத்தி நூறு ஹெக்டேர், அது சிதம்பரம் மாவட்டத்தில் இருக்க பிச்சாவரம் பகுதியில் தான் பதினோரு சதுர கிலோமீட்டர் அளவில் இருக்குது. அதை ஹெக்டேரில் சொன்னால் ஆயிரத்தி நூறு ஹெக்டேர்னு சொல்லலாம். அதனால ஏ அண்ட் பி ரெண்டுமே கரெக்டு. சிக்ஸ்டீன்த், தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் பரப்பளவு என்ன? இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் பி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று, ஆப்ஷன் சி இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு, டி வந்துட்டு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று. இதெல்லாம் கரெக்ட் ஆப்ஷன் எதுனா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று. செவன்டீன்த் ஒன், சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்னக்கல்லார் தமிழ்நாட்டின் மிக அதிக மழை பெறும் பகுதியாகும். இது இந்தியாவின் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியாகவும் உள்ளது. மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ட்ரோம் இந்தியாவின் அதிக மழை பெறும் பகுதிகளில் முதலிடம் முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவின் ஆண்டு சராசரி மழையளவு நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். இதில் எது கரெக்ட் ஆன்சர்னா நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதில் நம்ம மவுண்ட் சின்ட்ரோம் வந்து இந்தியாவிலே அதிக மழை பெறும் பகுதியினும் மூன்றாவது இடம் வந்துட்டு சின்னக்கல்லா இருக்குன்னு பார்த்துட்டோம். அப்போ ரெண்டாவது இது இந்தியாவிலே அதிக மழை பெறும் பகுதியில் ரெண்டாவது இடத்துல எந் எந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்துக. முக்குருத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு, வேம்படி சோலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, பெருமாள் மலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, பகாசுரா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் எது கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. முக்குருத்தி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, வேம்படி சோலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு, பெருமாள் மலைனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு, பகாசுரானா ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. நைன்டீன்த் கொஷின், சாம்பா, வெள்ளை லிட்சா, ரோஸ் ஆப்பிள் மற்றும் போன்ற மரங்கள் எந்த வகை காடுகளில் காணப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள், ஆப்ஷன் பி மாங்க்ரோவ் காடுகள், ஆப்ஷன் சி வெப்பமண்டல இலையுதிர் காடுகள், ஆப்ஷன் டி மித வெப்பமண்டல மழைக்காடுகள். இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர், மித வெப்பமண்டல மழைக்காடுகள். தீப்பாறைகள் சிதைவடைவதனால் உருவாகும் மண் கரிசல் மண், ரீகர் மண், பருத்தி மண். ஆப்ஷன் டி வந்துட்டு ஏ ஏபிசி மூணுமே மூணுமே கரெக்டு. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு.